Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கையில நம்மளை எல்லாருமே மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படி உங்களை எல்லோரும் மதிக்கணும் அப்படின்னா நீங்க நான் இப்ப சொல்ற ஒரு முக்கியமான விஷயங்களை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்களை எல்லோருமே கண்டிப்பா மதிப்பாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, முதலாவதாக யார்கிட்ட நீங்க ஃபோன் பேசினாலும் அவங்க ஃபோனை எடுக்கல அப்படின்னா ரெண்டு முறைக்கு மேல அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க. ஃபோனை எடுக்கலன்னா ரெண்டு முறைக்கு மேல அவங்களுக்கு தயவு செய்து திரும்பியும் கால் பண்ண வேண்டாம். எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு கண்டிப்பான அவசியம் கிடையாது. எப்போதுமே யாருமே கேட்காம அறிவுரை தயவு செய்து சொல்லாதீங்க. குறைச்சலா பேசுங்க, குறிப்பிட்ட நபர்கள்ட்ட மட்டும் பேசுங்க. அடுத்தது நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. எல்லோரையும் சந்தோஷப்படுத்தணும்னு கண்டிப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு தெரியுதோ அதை மட்டும் என்ன செய்யுங்க, சந்தோஷமா செய்யுங்க. பணம் சம்பாதிக்கிறது வித்தியாசமான முறையில சம்பாதிக்க முயற்சி செய்யுங்க. இப்படி யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை இந்த உலகமானது கண்டிப்பா மதிக்கும். செஞ்சு பாருங்களேன். அன்புடன் Justin.